ஹாய், வணக்கம். நான் இப்போ ஒரு குட்டி கதை உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் மாதிரி. டைம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறது இது. அதாவது ஒரு வீட்டில் வந்துட்டு ஒரு அப்பா பையன் இருக்காங்க. அந்த பையன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு லேசியாக இருக்கிறது, டைம்லாம் வந்துட்டு நிறையா வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு ஊதாரித்தனமாக இருந்துகிட்டு இருந்தார். அவங்க அப்பா ஒரு பிஸ்னஸ்மேன், அவருக்கு அந்த டயத்தோட அருமை தெரியும். ஸோ அதனால் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, பையனுக்கு எவ்வளோ அட்வைஸ் பண்ணி பார்த்தாரு, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ஸோ அவங்க பையனை வந்து எப்படி மாற்றலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அந்த பையனை வந்து ஒரு நாள் காரில் கூட்டிகிட்டு ஒரு பார்க்குக்கு போகிறாரு. அந்த பார்க்குக்கு போனால் அங்கே வந்து ஒரு மூணு நிறைய பேர் வாக்கிங் அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு 3 பிச்சைக்காரங்க வந்து பிச்சை எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த 3 பிச்சைக்காரங்களையும் கூப்பிட்டு ஆளுக்கு சமமாக ஆளுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு கிளம்பிடுறாரு. அவங்க பையன் மைண்டில் என்ன நினைக்கிறான், நம்ம கேட்டால் ஒத்த பைசா தேர மாட்டேங்குது, பட் அவங்களுக்கு மட்டும் எப்படி இது மாதிரி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி அந்த பையன் யோசிச்சுட்டே வரான், கூட்டிகிட்டு வந்துடுறாரு. ஒரு 1 இயர் கழிச்சு மறுபடியும் வந்துட்டு அதே பார்க்குக்கு போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த 3 பிச்சைக்காரன் ஒரு பிச்சைக்காரன் மட்டும் அங்கேயே உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருந்தான். ஸோ இப்போ வந்து அந்த அந்த அப்பா என்ன பண்ணுறாருன்னா, அந்த பிச்சைக்காரனை கூப்பிட்டு கேட்குறாரு, எப்பா என்ன ஞாபகம் இருக்கா, நான் போன வருஷம் இந்த மாதிரி உனக்கு பணம்லாம் கொடுத்தேனே, நீ என்ன மறுபடியும் இதே இந்த இடத்துல பிச்சை எடுத்துட்டு இருக்கே, என்ன விஷயம் கேட்கும்போது, இல்லை நீங்கள் கொடுத்தீங்க, அந்த பணத்தை வச்சு நான் 2 மாதம் பிச்சையே எடுக்கல, நல்லா சுகமாக வாழ்ந்துட்டேன், அதுக்கப்புறம் பணம் தீர்ந்து போச்சு, மறுபடியும் பிச்சை எடுக்கிறதுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். இப்போ அந்த அப்பா என்ன சொன்னார் அப்படின்னா, சரி இப்போ உங்க கூட மற்ற 2 பேர் இருந்தாங்கல்ல, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அந்த 7 பார்க்குக்கு எழுத்த மாதிரி பாருங்க, ஒரு பெரிய ஹோட்டல் ஒன்று இருக்குல்ல, ஆமாம் அந்த ஹோட்டல் வந்து அந்த பிச்சைக்காரனோட தான், இன்னொரு பிச்சைக்காரனோட தான் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த ஹோட்டலுக்கு போயிருக்காரு. அந்த பிச்சைக்காரனுக்கு ஒரு அடையாளம் தெரிஞ்சிருச்சு, வந்து ரொம்ப கையெடுத்து கும்பிட்டு எல்லாம் பண்ணிட்டு, நீங்கள் கொடுத்த பணத்தை தான் அந்த ஹோட்டல் ஆரம்பித்தேன், இப்போ நல்லபடியாக போயிட்டு இருக்கு, நான் இப்போ வந்து பிச்சைலாம் எடுக்கிறது இல்லை, ஒரு ஹோட்டலுக்கு அதிபதி அப்படின்னு சொன்னான். அப்போ இன்னொருத்தன் ஒன்று இருந்தானே, இப்போ ஒரு உயரமாக ஒரு பிச்சைக்காரன், அவன் என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவன் வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் நீங்கள் நடந்து போனீங்கன்னா ஒரு சூதாட்ட விடுதி வரும், அங்கே போனீங்கன்னா அவனை பார்க்கலாம், அவன் அது சூதாடி சூதாடி அந்த பணத்தெல்லாம் இழந்துட்டு மறுபடியும் ஒரு ஸ்டேஜுக்கு வந்து காலம்பரம் பிச்சை எடுக்கிறது, ஈவினிங் பணம் சூதாடுறது, இப்படியே பண்ணி அவன் இன்னும் மோசமான நிலைமைக்கு போயிட்டான் அப்படின்னு சொன்னாராம். ஓ அப்படியாப்பா, சரிப்பா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பையனை கூட்டிகிட்டு திரும்பி வந்து காரில் வரும்போது அட்வைஸ் பண்ணிகிட்டே வந்தாராம். பார்த்தியா, நம்ம 3 பேருக்கும் ஒரே நேரத்தில் ஒரே அளவு தான் நான் பணம் கொடுத்தேன், ஒருத்தன் அதை கரெக்டாக யூஸ் பண்ணான், அவன் வந்து பெரிய லெவலுக்கு வந்துட்டான். இப்போ வந்து பாக்கி 2 பேரும் வந்து ஒருத்தன் அதே நிலைமையில இருக்கான், ஒருத்தன் இன்னும் ரொம்ப மோசமான நிலைமையில போயிட்டான். சாரி, இப்போ வந்து அதனால நான் உனக்கு சொல்ல வர்றது என்னன்னா, டைம் அப்படிங்கிறது கடவுள் கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட்டு. ஸோ நான் கொடுத்த பணத்தை 2 பேரும் வந்து வெறும் பணமாக பார்த்தாங்க, ஒருத்தன் மட்டும்தான் அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்தான். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக யூஸ் பண்ணால், நேரத்துக்கு கரெக்டாக பயன்படுத்தினா முன்னேறி வந்துட்டான். அதனால நீனும் வந்து கொடுக்குற டயத்தை வேஸ்ட் பண்ணனா நீ ஒன்று இதே நிலைமையில இருப்ப, இல்லை இதுக்கு என்னோட காலத்துக்கு அப்புறம் இன்னும் மோசமான நிலைமைக்கு போட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணாராம். அந்த பையன் அதை கேட்டதுக்கப்புறம் அவன் வந்து மனம் மாறி அதுக்கப்புறம் வந்துட்டு அவனும் வந்து கடுமையாக வந்து உழைக்க ஆரம்பித்தான். அவங்க அப்பாவோட நிறுவனத்தையே வந்துட்டு அவனும் அண்டர்டேக் பண்ணான், மிகப்பெரிய நிலைமைக்கு வந்துட்டான். ஸோ இதுலேருந்து நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நேரம் அப்படிங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், மூலதனம். அந்த நேரத்தை கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம முன்னேறலாம். நீங்கள் ரெடியா?